Jothi Mayam Jothidam சார்பா நான் உங்கள் ஜோசியம் சிவதுர்கா பேசிகிட்டு இருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுன்னா லைட்டான விஷயம் கிடையாது. ஸோ உங்கள் ஜாதகம் வந்து யார் யார்கிட்ட பார்க்கணுமோ எல்லார்கிட்டையும் பார்த்துருங்க. ஒருவேளை அவங்கெல்லாம் சொல்லி நடந்துடுச்சுன்னா என்கிட்ட வர வேணாம். எந்த ஜோசியரும் ஃபேமஸ் ஜோசியராக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஜோசியராக இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் உங்கள் சார்ட்டை காட்டி நடக்கலைன்ற பட்சத்தில் கடைசியாக தீர்க்கதரிசியாக என்கிட்ட வாங்க. நான் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். நான் எல்லாருக்கும் நல்லது சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே நல்லதாகவே சொல்லிடுறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் போலி ஜோசியர் அப்படி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்கள் கட்டத்தில் எதனா ஒரு நல்ல ஒரு கிரகம் இருக்காதா, அதை எப்படின்னா ஆக்டிவேட் பண்ணி உங்கள் வாழ்க்கையை சிறக்க வைக்க முடியுமான்னு நான் உட்காந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு பலன் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கவலைப்படுறதே கிடையாது. ஸோ உங்கள் சார்ட் ரொம்ப லக்கி சார்ட்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே என்கிட்ட பார்க்கணுன்னு தோணும். கேஸ் உங்கள் சார்ட் வந்து நார்மல் சார்ட்னா என்கிட்ட வராது. ஸோ ஒரு சார்ட் வந்து என் கண்ணில் படுதுன்னா அது லக்கி சார்ட்டுன்னு நான் எனக்கே தெரியும். ஸோ அதனால் என்றைக்குமே ஃபீல் பண்ணுறதே கிடையாது. Jothi Mayam Jothidam நிலையம் எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்கறதுலே செங்கல்பட்டில் தான் இருக்குது. நான் உங்கள் ஜோசியர் சிவதுர்கா. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா நம்பர் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீ கிடையாது, பெய்டு தான். இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஒரு 10 மெம்பர்ஸ் ஃப்ரீயான்ட்டு கேட்டுட்டாங்க. பட் இருந்தாலும் நான் ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இருந்தாலும் பெய்டு தான், சரிங்களா? அவங்க சார்ட்டை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், நான் பார்த்து சொல்கிறேன். ஓம் நம சிவாய.